Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு நல்ல தென்னந்தோப்பானது பஸ் போகக்கூடிய ரோட்டு பக்கத்தில் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு விற்பனை வந்திருக்குங்க. தென்னந்தோப்பு தென்னை மரம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா மாமரத்தோட நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 200 to 300 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. ஊரை ஒட்டி ஊருக்குள்ளே தாங்க இடமே இருக்குது. தோட்டமும் ஊர் ஒன்று. ஊர்லேருந்து ஒரு எட்டு வச்சிங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே போயிடலாம். எல்லாம் வரப்பு மட்டும் தான் ஊருக்கு இதுக்கு இருக்குது. நல்லா பஸ் போகக்கூடிய ரோட்டு மேலே இருக்குது. தனி கிணறு, தனி போரு, தனி இலவச மின்சாரத்தோட நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் நம்மளுக்கு நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடமான விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் வந்து எங்கே இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம இனிமேல் பார்த்திங்கன்னா நம்ம அதிகபட்சம் பார்த்திங்கன்னா தேவதானப்பட்டி, வத்தலக்குண்டு, பெரிய குளம், தேனி இந்த ஏரியாவில் அதிகபட்சமாக நம்ம வீடியோவே போட போகிறோம். அந்த ஏரியாவில் எடுக்கக்கூடிய தென்னந்தோப்பாகட்டும், இல்லை எம்டி லேண்ட் ஆகட்டும், இல்லை கிணறு போர் சர்வீஸ் ஆகட்டும், இந்த மாதிரி பல இடங்கள் நம்ம வந்து எடுக்க போகிறோம். எடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுவோம். தேனி, பெரியகுளம் இந்த ஏரியா பட்டம் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து அதிகபட்சம் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த ஏரியாவில் வந்து தோட்டம் கேட்குறவங்களுக்கு வந்து அதிகபட்சம் அங்கிட்ட எடுத்து கொடுக்க போகிறோம். அந்த பக்கம் தோட்டம் வேணுன்ற பட்சத்தில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய வீடியோ போகிறோம் உங்களுக்கு வரும். மேக்ஸிமம் நான் லோ பட்ஜெட்டில் எடுக்க போகிறேன். ஏக்கர் கிணறு சர்வீஸோடையும் 25 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் எடுக்க போகிறேன். அந்த வீடியோ பூரா நம்ம சேனலில் பிரணேஷ் ரியல் எஸ்டேட்லையும் சரி, அதே மாதிரி பிரணேஷ் அக்ரிலேன்னு ஒரு சேனல் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலையும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரணேஷ் அக்ரிலேன் வரும். க்ரீன் கலர் லோகோவோட ஒரு ட்ரீயோட வரும். அந்த சேனலில் வந்து நம்ம லோ பட்ஜெட்டில் மட்டும் அந்த சேனலில் வீடியோ போட போகிறோம். நம்ம இந்த Pranesh Real Estate பொறுத்த வரைக்கும் ஹை பட்ஜெட்லையும் லோ பட்ஜெட்லையும் மிக்ஸ் பண்ணி போட போகிறோம். நம்ம பிரணேஷ் அக்ரிலேன்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க பார்த்தீங்களா? அது 33 சப்ஸ்கிரைபருக்கு இப்போ வந்திருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு 10 டேஸ் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லோ பட்ஜெட்டில் வீடியோ போடுவோம். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் லோ பட்ஜெட்டில் இடம் வேணும்னு நினைக்கிற எல்லா பையர்ஸுக்கும் அந்த சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த இடத்த பற்றிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சிக்கு பக்கத்தில், செங்குறிச்சி பஸ் ஸ்டாப்பை ஒட்டி இந்த இடமானது நமக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. ஊரை ஒட்டி லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 1 ஏக்கர் 70 சென்ட் பட்டா பத்திரத்தோடு இந்த இடமானது இருக்குங்க. தனி கிணறு, தனி போரு, தனி இலவச மின்சாரத்தோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 150 தென்னை மரம் ப்ளஸ் ஒரு 40 to 30 அந்த ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா மாமரம் ப்ளஸ் தேக்கு மரத்தோடு இந்த இடமானது நம்ம லொக்கேட் ஆகிருக்குங்க. ஊரடி தோட்டம், இப்போ சொல்கிறேன், ஊரடி தோட்டம். பஸ்ஸை விட்டு நீங்கள் இறங்கி நடந்து போய்க்கலாம். பஸ் போகிற ரோட்டு பக்கத்தில் உள்ளே வந்து கிராமங்களுக்கு போகுது பார்த்தீங்களா? ஒரு 2-3 கிராமங்களுக்கு அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய தார் ரோடு காமிச்சிருப்பேன். அதுலேருந்து ஒரு கட் ரோடு உள்ளே போகும். அதுபோல் கிராமங்களுக்கு போகிற தார் ரோடு, அந்த தார் ரோட்டு மேலே தான் இந்த இடமான அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த ஒட்டி வச்சா பெரிய ஊரே இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அந்த ஊரை மட்டும் காட்டலை, ஏன்னா லோக்கலில் இருக்க புரோக்கர்ஸ் வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் இடத்தோட லொக்கேஷன் நான் சொல்கிறதே கிடையாது. பையர்ஸ் கால் பண்ணும்போது மட்டும் தான் அவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ரோடு பேஸில் இருக்குது, நீங்கள் பிளாட்டே பிரிக்கலாம். அதனால் கிராமத்தை நான் காமிக்கலை.
இடத்த பொறுத்த வரைக்கும் நல்ல பாக்ஸ் ஷேப்பில் வருமானம் தரக்கூடிய வகையில் தென்னை மரம் நல்ல ஈல்டோட இருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பசுமையான ஏரியாவாகவும் நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1 ஏக்கர் 71 சென்ட் சொன்ன பார்த்தீங்களா. இந்த இடத்துக்கு தனியாக தாங்க கிணறு இருக்குது. கூட்டு கிணறோ பங்கு கிணறோ கிடையாது. தனி கிணறு, தனி போரு, 7.5 HP இலவச மின்சாரத்தோடு இருக்குது. ஒரு ரூமோடு இருக்குது. ஆல்ரெடி தோட்டத்துக்கு வந்து வேலையாள் போட்டு பார்க்குறாங்க. அந்த வேலையாள் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் இந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க பையர்ஸ்க்கு வந்து வேலைக்கு வந்து ஆள் நம்ம நிறையா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இடம் வாங்கி கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த தோட்டத்தில் ஆள் இருக்கார். அதனால் இந்த ஆளையும் கன்டினியூ பண்ணாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு கம்மியாக ஒரு 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு ஆள் வேணும்னு சரி நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். இந்த தோட்டத்தை நேரடியாக வந்து பாருங்கள், கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். இப்போயும் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு வந்து உங்கள் கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்கங்க. விலை கொஞ்சம் அதிகம் தான். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டமாக இருக்குது, பிளாட்டுக்கு யூஸ் ஆகும். பிளாட்டே பிரிக்கலாம். தாரோட பர்னேஜ் இருக்குது. செங்குறிச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டே பிரிக்கலாம். அதனால தான் இவ்வளோ விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து 40 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாக தோட்டத்தை பாருங்கள், டாக்குமெண்ட்டை வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். எல்லாம் லீகல் எல்லாமே கரெக்டாக இருந்து வெரிஃபிகேஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வந்து இந்த இடத்த பேசி முடிச்சு விட்றேன். வீடியோ இந்த பார்த்தீங்களா, இந்த ஃபைனலாக காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த ஊர். ஓகேங்களா? சரி, கடைசியாக காட்டுன்னு சொல்லி தான் காட்டுறேன். மற்றபடி ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷனோட காட்டலை. அதுதான் ஊர் ஒட்டி தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வாங்க. இப்படின்னு சொல்கிறேன், இந்த ஊர் இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 40 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். ஓனர் வந்து இதே ஊரில் தான் இருக்கார். நீங்கள் தோட்டத்தை பார்த்து உடனே தோட்டத்தை பேசினாலும் தோட்டத்துக்கு வர சொன்னால் வந்துடுவார். நேரடியாக பேசி உங்களுக்கு டாக்குமெண்ட் வாங்கி கொடுத்து பட்டா பத்திரம், எஃப்எம்டி ஸ்கெட்சு, அடங்கல், டோபா ஸ்கெட்ச் எல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக வெரிஃபிகேஷன் பண்ண விட்டு இந்த இடத்த உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன். இந்த இடத்த பற்றிய வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட்டில் தோட்டம் தோப்பு இந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.